ஹெல்ப் பண்ணுறதுக்கு வந்தார்.
யாரு?
வினோத்குமார் சொல்கிறவர்.
யாருமா?
வினோத்குமார் சொல்கிறவர்.
அது யாரு?
கச்சேரியில் பாடுறாரு மேம். அவர்
கச்சேரியில் பாடுறாரா? ஆ.
கச்சேரியில் பாட்டு பாடுறவர்.
இப்போ இவர் அங்கேருந்த பழக்கமோ அந்த ஸ்கூல்லேருந்து?
இல்லை மேம், இப்போ இது 2 வருஷமாக தான் அவர் எனக்கு தெரியும்.
ம். எப்படி பழக்கம் ஆச்சு?
இவங்க ஃப்ரெண்டு அவனும் கச்சேரி லைனில் தான் இருக்கான். அவன் வந்து கூப்பிட்டு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு காமிச்சிவிட்றான். ஆனால் அந்த பேபி ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டு சேர்க்க சொன்னேன் நான். பேபி ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போய் சேர்த்து விடுங்க அப்படின்னு சொன்னேன். அப்போ இவங்க வீட்டில் எடுத்துன்னு போய் தங்க வச்சு இவங்க தங்கச்சி வீட்டில் தங்க வச்சாங்க.
யாரு?
அந்த இன்னொரு பையன் விஜய் சொல்லிட்டு
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, உங்கள் குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா நீங்கள் அவங்க ஹஸ்பண்டு கூட தானே ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்.
அவர் தான் 1.5 வருஷமாக அப்படியே விட்டுட்டாரு மேம். யார் பாரு குழந்தைக்கு வர அது பெருசாகிடும், வீங்கி போயிட்டு ஒரு மாதிரி பெருசாகிடும், செத்து போயிடுவான் அப்படிலாம் சொல்லி ரொம்ப மிரட்டினாங்க. டெய்லியும் ஒருத்தவங்க ஒருத்தவங்க என்னை வந்து திட்டுவாங்க, குழந்தை இப்படி வச்சுருக்கீங்களே இப்படி வச்சுருக்கீங்களே.